Tube Tamil வணக்கம். காலை நேர யாழ்ப்பாணம். இன்று விடிந்திருக்கும் காலையில் இலங்கை பத்திரிகைகளில் கூறப்பட்டிருக்கின்ற விடயம் என்ன, இன்றைய இந்த மலரை ஸ்பான்சர் செய்திருப்பது யார், அவர் கூறியிருக்கும் கருத்துக்கள் என்ன என்பன போன்ற பல விடயங்கள் இடம்பெறுகின்றன. முதலாவதாக இன்றைய செய்தியில் இடம்பெறுவது இஸ்ரேலினுடைய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு எதற்காக அமெரிக்கா சென்றிருக்கின்றார் என்ற கேள்வி எழுந்திருக்கின்றது. அமெரிக்காவில் தளம்பலான ஸ்திரமற்ற ஒரு நிலை காணப்படுகின்றது. இந்த நிலையில் இஸ்ரேலுக்கு எதிரான ஒரு சக்தி அதிகார கட்டிலுக்கு வரக்கூடாது என்றும் இஸ்ரேல் அந்த கடமையை அமெரிக்காவிற்காகவே செய்கின்றது என்கின்ற உண்மையையும் அமெரிக்காவினுடைய காங்கிரஸில் நாளை புதன்கிழமை இஸ்ரேலிய பிரதமர் பேச இருக்கின்றார். அத்தருணம் அவர் கூற இருக்கின்ற கருத்துக்கள் காசாவில் ஏற்பட்டிருக்கின்ற பிரச்சனையில் இஸ்ரேலினுடைய எதிர்கால நிலைப்பாடுதான் என்ன என்பதை விளங்கப்படுத்துவதாக அமையும். சற்று முன்னர் அமெரிக்காவில் பொலிட்டிகோ பத்திரிகையில் வெளியாகி இருக்கின்ற செய்தியில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவினுடைய இரகசிய பயணத்தின் முக்கியமான ஒரு விடயம் டொனால்ட் ட்ரம்பை சந்தித்து பேச இருக்கின்றார். வரும் தேர்தலில் நவம்பர் ஐந்தாம் திகதி டொனால்ட் ட்ரம்ப் வெற்றி பெற்று அடுத்த ஆண்டு ஜனவரி இருபதாம் திகதி அவரே பதவி ஏற்பார் என்கின்ற நம்பிக்கை இஸ்ரேலுக்கு இருக்கின்றது. ஆகவே டொனால்ட் ட்ரம்புடன் அவர் பேச போகின்றார் என்ற விடயத்தை அவருடைய பயண நிகழ்ச்சி நிரலில் சேர்க்காவிட்டாலும் அது இருக்கின்றது. இன்று செவ்வாய்க்கிழமை அமெரிக்காவினுடைய அதிபர் ஜோ பைடனை சந்தித்து பேசி அவர் தேர்தலில் போட்டியிடாமல் எதிர்வரும் ஜனவரி இருபதாம் தேதியுடன் பதவியிலிருந்து விலக இருக்கின்ற காரணத்தினால் அவருடைய இதுவரையான இஸ்ரேல் நிலைப்பாடு டொனால்ட் ட்ரம்பினுடைய நிலைப்பாட்டை விட சிறப்பாகத்தான் இஸ்ரேலுக்கு இருந்தது என்பதை நன்றி உணர்வுடன் ஜோ பைடனுக்கு பதிவு செய்வார் என்று கூறப்படுகின்றது. இதைத் தொடர்ந்து அமெரிக்காவினுடைய புதிய டெமோக்ராட் கட்சியினுடைய வேட்பாளராக தேர்வு செய்ய வாய்ப்புள்ள கமலா ஹரிசுடனும் தன்னுடைய பேச்சுக்களை நடத்துவார். ஆசியா ஜமேக்காவை பின்னணியாக கொண்ட இப்பெண்மணி கடந்த காலத்தில் காசாவில் நடைபெறுகின்ற போரை ஏற்றுக்கொண்ட கருத்தை கூறவில்லை. ஆகவே ஒருவேளை அவர் அதிபராக வருவாராக இருந்தால் முன்னர் பராக் ஒபாமாவிற்கும் இஸ்ரேலுக்கும் இடையே நடைபெற்ற முறுகல் போல ஒரு முறுகல் வரலாம். பராக் ஒபாமா காலத்தில் இஸ்ரேலில் ஐக்கிய நாடுகள் சபை பாதுகாப்பு சபையில் அமெரிக்கா வீட்டோவை பாவிக்காமல் இஸ்ரேலுக்கு எதிராக தீர்மானம் ஒன்று நிறைவேற்றப்பட்டதும் பராக் ஒபாமாவினுடைய அனுமதி இல்லாமல் இஸ்ரேலிய பிரதமர் அமெரிக்காவிற்கு வந்து அமெரிக்க காங்கிரஸில் பேசியதும் பராக் ஒபாமா அவரை வெள்ளை மாளிகை பக்கமே கால் வைக்க கூடாது என்று விரட்டி அடித்ததும் பழைய வரலாறாக இருக்கின்றது. இப்போது ஜோ பைடன் காலத்தில் அவர் காங்கிரஸில் பேச இருக்கின்றார். அழைப்பும் அவருக்கு இருக்கின்றது. இஸ்ரேலிய பிரதமர் வந்ததும் பேசுவதும் அல்ல, அவர் அமெரிக்க மக்களுக்கு என்ன சொல்ல போகின்றார் என்பதுதான் இன்று காலை நேர அமெரிக்காவின் சூடான செய்தியாகும். இன்றைய நாளில் உழைத்து வெற்றி பெறுகின்ற பொழுது இந்த உலகம் நம்மை பாராட்டும், நல்வழியில் செல்வதே வெற்றியின் ரகசியம் என்று இதோ நமக்கு பின்னால் நிறைய இளைஞர்கள் பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள் தன்னம்பிக்கையுடன். இந்த இளைஞர்களுக்கு உழைப்பே வெற்றி தரும் என்று உண்மையாக உழைப்பின் வெற்றியை காணலாம் என்று நினைத்திருக்கின்ற இந்த இளைஞர்களை சுவிட்சர்லாந்தில் இருக்கின்ற ஜெனீவா நகரத்தில் இருந்து முதல் தமிழ் பெண் விமானியாகிய அர்ச்சனா செல்லத்துரை ஈசிஜெட் விமானத்தில் இருந்து தன்னுடைய வாழ்த்துக்களை கூறி இளைஞர்கள் தன்னம்பிக்கையுடன் முன்னேற வேண்டும் என்ற செய்தியை பதிவு செய்து இன்றைய நாளையும் அவர் ஸ்பான்சர் செய்திருக்கின்றார். அவருடைய ஆதரவில் இந்த செய்தி வெளியாகி கொண்டிருக்கின்றது. அர்ச்சனா அவர்களுக்கு நமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகின்றோம். அவருடைய ஈசிஜெட் நிறுவனம் தொழிலில் மகத்தான வெற்றி பெற வேண்டும் என்று வாழ்த்துக்களையும் யாழ் மண்ணில் இருந்து கூறிக்கொள்ளுகின்றோம். பிரான்சில் நடைபெற இருக்கின்ற ஒலிம்பிக் போட்டியானது இஸ்ரேலியர்களுக்கு பாதுகாப்பை தராது என்று பிரான்சினுடைய அமைச்சர் ஒருவர் கூறிய கருத்து இன்றைய காலை ஐரோப்பிய செய்திகளிலே முக்கியம் பெற்றிருக்கின்றது. ஏற்கனவே ஒலிம்பிக் போட்டியில் பங்கேற்பதற்காக ஐரோப்பா வந்திருக்கின்ற இஸ்ரேலிய வீரர்களில் இஸ்ரேலினுடைய ஜூடோ சாம்பியன் ஒருவர், இஸ்ரேலினுடைய நீச்சல் வீரர் ஒருவர் ஆகிய இருவரும் அச்சுறுத்தலை சந்தித்திருக்கின்றார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு ஜெர்மனியினுடைய முன்சன் நகரில் நடைபெற்ற ஒலிம்பிக் போட்டியில் பதினோரு இஸ்ரேலிய வீரர்கள் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் நடைபெற்றது போன்ற அதே பயங்கரமான ஒரு சூழ்நிலை இன்றும் நிலவுகின்ற காரணத்தினால் இஸ்ரேலிலிருந்து பிரான்ஸ் வந்திருக்கும் ஒலிம்பிக் குழுவினருக்கு உயிர் அச்சுறுத்தல் இருக்கத்தான் செய்கின்றது என்று பிரான்சில் செய்தி வெளியாகி இருக்கின்றது. இவர்களை எப்படி காப்பாற்றப் போகின்றார்கள்? பிரான்சிய போலீசாரும் பிரான்சிய இராணுவத்தினரும் கடுமையாக உஜார்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். முதலாவதாக பதினையாயிரம் இராணுவத்தினர் வீதிகள் தோறும் நிறுத்தப்பட்டிருக்கின்றார்கள். எண்ணற்ற போலீஸ் படையினர் சகல இடங்களிலும் நிறுத்தப்பட்டிருக்கின்றார்கள். செயின் ஆற்றில் ஸ்பீட் போட் மூலமாக இராணுவத்தினுடைய கண்காணிப்பு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. சுமார் மூன்று லட்சம் பேர் வரை இந்த நதியோரமாக இருப்பார்கள். எனவே ஆபத்து வரக்கூடிய இடமாக இந்த நதி இருப்பதாகவும் கருதப்படுகின்றது. எதிர்வரும் ஜூலை இருபத்தி ஆறு ஆகஸ்ட் பதினொன்று வரை ஒலிம்பிக் போட்டி பிரான்சில் நடைபெற இருக்கின்ற காரணத்தினால் உலகம் பிரான்சில் திரள இருக்கின்றது. இதில் பயங்கரவாத தாக்குதல்களுக்கான ஆபத்து இல்லை என்று மறுத்துவிட முடியாத நிலையில் பிரான்ஸ் முற்று முழுதாக உஜார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கின்றது. கடந்த மே மாதமே பயங்கரவாத தாக்குதல் நடைபெறலாம் என்று ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். மேலும் பல சந்தேக நபர்கள் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்றார்கள். நாற்பத்தி ஐயாயிரம் போலீசார் தொடர்ந்து கண்காணிப்பில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். இது ஐரோப்பாவில் இருந்து வந்திருக்கும் முக்கிய செய்தியாகும். இன்றைய காலை செய்தியில் ஐரோப்பிய நிபுணர்களுடைய ஆய்வு அமெரிக்கா தொடர்பாக வெளியாகி இருக்கின்றது. கமலா ஹாரிஸ் ஜோ பைடனுடைய விலகலை தொடர்ந்து அதிபர் போட்டியாளராக வருவதற்கு முன்னூறு பேர் கையெழுத்து வைக்க வேண்டும். அவர்கள் மட்டும் கையெழுத்து வைப்பார்களாக இருந்தால் நாலாயிரம் மொத்த கட்சி உறுப்பினர்களில் முன்னூறு பேர் இருந்தால் கமலா ஹாரிஸை ஆகஸ்ட் மாதம் முதலாம் திகதியே கட்சியினுடைய வேட்பாளராக அறிவிப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆகஸ்ட் நடைபெற இருக்கின்ற கட்சி மாநாட்டிற்கு முன்னதாக இந்த அறிவிப்பு வந்துவிடும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது.
ஒரே நாளில் கமலா ஹாரிஸுக்கு எண்பத்தி ஒரு மில்லியன் டாலர்கள் பணமாக கொட்டியிருக்கின்றது. இதுவரை காலமும் அமெரிக்க வரலாற்றில் ஓர் அதிபர் வேட்பாளருக்கு தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்று ஒரே நாளில் எண்பத்தி ஒரு மில்லியன் டாலர்கள் கொட்டுப்பட்டது கிடையவே கிடையாது என்றும் கூறப்படுகின்றது. எனவே கமலா ஹாரிஸ் வெற்றி பெற்றுவிட்டால் ஐரோப்பா தொடர்பான அமெரிக்காவினுடைய கொள்கை மாற்றமடையுமா என்றால் கமலா ஹாரிஸ் ஜோ பைடனுடைய கொள்கையை தான் முன்னெடுத்து செல்ல இருக்கின்றார். அவர் இஸ்ரேல் விவகாரத்தில் இஸ்ரேலுக்கு எதிரான கருத்துக்களையும் கூறியிருக்கின்றார். ரஷ்யாவிற்கு எதிரான நிலைப்பாட்டையும் முன்சன் பாதுகாப்பு மாநாட்டில் எடுத்திருக்கின்றார். ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்காவை நேட்டோ அமைப்பிலிருந்து விலத்துவதற்கு முயற்சி எடுப்பார். நேட்டோ தொடர்பாக கமலா ஹாரிஸினுடைய கொள்கையிலும் மாற்றங்கள் வரலாம் என்று ஐரோப்பா அச்சமடைந்திருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்பிற்கு ஏட்டிக்கு போட்டியான அதே கருத்துக்களுக்கு நிழல் போன்ற கருத்துக்களை கமலா ஹாரிஸ் தேர்தலில் முன்வைத்து பேசி வெற்றி நோக்கி நகரலாம். அந்த வெற்றி நோக்கிய நகர்வானது ஐரோப்பாவினுடைய வருமானம், ஐரோப்பாவினுடைய பாதுகாப்பு ஆகியவற்றில் பலத்த அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. கமலா ஹாரிஸ் டெமோக்ராட் கட்சியை ஒன்றாக இணைத்து டொனால்ட் ட்ரம்பினுடைய வருகையை தடுப்பாராக இருந்தாலும், ஆனால் அமெரிக்காவினுடைய அடிப்படை கொள்கைகளானது மாறப்போகின்றது. அந்த மாறுகின்ற கொள்கையை இவரால் தடுக்க முடியாது. இன்றிருக்கும் சர்வதேச ஆடுகளத்திற்கு ஏற்ப அமெரிக்காவின் அடுத்த அதிபராக யார் வர வேண்டும் என்பதை மக்கள் தேர்வு செய்வதாக கூறப்பட்டாலும் அதற்கு ஏற்ப யாரை தெரிவு செய்ய வேண்டும் என்று ஊடகங்களுக்கு காட்டப்படும் வழிகாட்டலின் மூலமாக இப்போதைய நிலையில் அமெரிக்காவிற்கு தேவையான ஒருவரை அமெரிக்கா தேர்வு செய்யும். இன்றைய நிலையில் கமலா ஹாரிஸை விட டொனால்ட் ட்ரம்ப் தேவையாக இருப்பார் அமெரிக்காவிற்கு. ஏனென்றால் பல உலக பிரச்சனைகளை அவர் அந்தர்பல்ட்டியாக மாற்றுவார் என்றும் அதற்கு அவரை பயன்படுத்தி அமெரிக்கா தன்னுடைய செலவுகளை குறைக்க முற்படுவதனால் அமெரிக்கா இந்த பாதையில் செல்லலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த இடத்தில் டொனால்ட் ட்ரம்பினுடைய வருகையை ஈரான், சீனா, ரஷ்யா, வடகொரியா ஆகிய நாடுகள் எதிர்பார்த்து காத்திருக்கின்றன. ஆகவேதான் பகை கொண்ட இந்த நாடுகளுடன் ஜோ பைடனுடைய கொள்கையை கடைபிடித்து பகைமிக்க நாடுகளாக மேலும் மாற்றுவதை விட இவர்களுடனான பகையை அடுத்த நான்கு ஆண்டு காலத்திற்கு தளர்த்தி கொள்ள முடியுமா என்று அமெரிக்காவினுடைய உயர்மட்டம் சிந்திப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த உயர்மட்டத்தின் சிந்தனைகளுக்கு டொனால்ட் ட்ரம்பா கமலா ஹாரிஸா கூடுதலாக இணங்குகின்றார் என்பதை பொறுத்து அவருடைய வெற்றி வாய்ப்பு காத்திருக்கும் என்பதையும் அமெரிக்க ஊடகங்களும் உலக ஊடகங்களும் எழுதாவிட்டாலும் நிகழ்வுகளினுடைய போக்கு நமக்கு தெளிவாக காட்டுகின்றது. இது ஐரோப்பிய அறிஞர்களுக்கு மேலாக நமது சிந்தனை பார்வையாக இருக்கின்றது. இன்றைய வீரகேசரி பத்திரிகையில் தமிழ் பொது வேட்பாளர் விவகாரம் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கைச்சாத்து, Tamil தேசிய கட்சி தலைவர்கள் Tamil மக்கள் பொது சபைக்கு இடையில் இணக்கப்பாடு ஏற்பட்டிருக்கின்றது. ஏழு பேரை கொண்ட குழுவினர் கைச்சாத்திட்ட புகைப்படம் வெளியாகி இருக்கின்றது. அமைச்சர் ஜீவன் தொண்டமானை கைது செய்து நீதிமன்றில் ஆஜர்படுத்த அவசர உத்தரவு என்று ஓர் அதிர்ச்சி செய்தி வெளியாகி இருக்கின்றது. கிருணிகா பிரேமச்சந்திரா பிணையில் விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார். இவர் மீது போடப்பட்ட வழக்கில் இது ஒரு மாற்றமாகும். இருபத்தி இரண்டாவது திருத்தம் ஜனாதிபதி தேர்தலை பாதிக்காது என்று நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ச தெரிவித்திருக்கின்றார். தகவல் தொழில்நுட்ப சூழ்நிலையால் ஒரு பில்லியன் அமெரிக்க டாலர் நஷ்டம் என்று எழுதப்பட்டிருக்கின்றது. வேட்பு மனு திகதி குறித்த அறிவிப்பு இந்த வார இறுதியில் வெளிவரும். தேசிய மக்கள் சக்தியை அரசை ஸ்தாபிப்பதற்கு மக்கள் அனுமதிப்பார்கள் என்று அனுர குமார திசநாயக்கா ஜப்பானில் தெரிவிப்பு. ஜப்பான் வெளிவிவகார அமைச்சருடன் அனுர பேச்சு. தேசிய கல்வியியல் கல்லூரிகளை பல்கலைக்கழகங்களாக்க சட்டமூலம் தயார். பதிமூன்றை அமுல்படுத்துவது சுயாதீனத்தை பாதிக்காது பேராசிரியர் திஸ்ஸ விதாரண கூறுகின்றார். அரசியல் பின்னணி போராட்டங்கள் தேர்தலில் தாக்கம் செலுத்தாது அரசாங்கம் தெரிவிப்பு. இலங்கையில் பணவீக்கம் கடந்த மாதத்தில் ஒன்று தசம் ஆறிலிருந்து இரண்டு தசம் நான்காக உயர்வடைந்திருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று ஜூலை கலவரமும் தமிழர்கள் மீதான படுகொலைகளும் என்ற ஒரு கட்டுரை திருமலை நவத்தால் எழுதப்பட்டிருக்கின்றது. தேர்தலுக்கான திகதியை அறிவிப்பதில் தேர்தல் ஆணைக்குழு சோதிடம் பார்க்கின்றதா? மட்டு மாவட்ட முன்னாள் எம்பி ஸ்ரீநேசன் கேள்வி. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா தேர்தலில் போட்டியிட உள்ளதாக இதுவரை அறிவிக்காமை தொடர்பில் சந்தேகம் இருக்கின்றது முஸ்லீம் காங்கிரஸ் செயலாளர் நிசாம் காரியப்பர் கருத்து. தமிழரது மற்றொரு ஆயுதமே சிவில் சமூகத்தின் ஒன்றிணைவு. பதிமூன்றாவது திருத்தம் செல்லுபடியற்றது என்கின்றார் சி வி. ஒற்றுமை இல்லை என கூறியோருக்கு பலமான செய்தியை உரைத்துள்ளோம் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் கருத்து. இந்தியாவிலிருந்து வந்திருக்கும் தினத்தந்தி. முதல் நாளிலேயே எதிரொலித்த நீட் தேர்வு விவகாரம் நாடாளுமன்றத்தில் காரசாரமான விவாதம். எதிர்க்கட்சிகளின் குற்றச்சாட்டிற்கு மத்திய மந்திரி பதில். மத்திய பட்ஜெட் இன்று தாக்கல். புதிய சாதனை படைக்கின்றார் நிர்மலா சீதாராமன். அனைத்து அரசியல் கட்சிகளும் இணைந்து ஆக்கபூர்வமாக மக்களுக்கு உழைப்போம் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அழைப்பு. பீகாருக்கு சிறப்பு அந்தஸ்து வழங்க வாய்ப்பு இல்லை மத்திய அரசு திட்டவட்டம். இது தினத்தந்தியினுடைய காலை செய்தியாகும். இன்றைய காலை நேர முக்கிய தகவலிலே ஆட்டோவில் பாடசாலை மாணவர்களை ஏற்றி சென்ற இளைஞர் ஒருவர் பேசுகின்ற பொழுது, தலைவாரி பூச்சூடி உன்னை பாடசாலைக்கு போ என்று சொன்னால் உன் அன்னை என்று இவர்களை காலை நேரம் பாடி அழைத்து செல்வதாக தன்னம்பிக்கையுடன் நம்மிடம் சொன்னார். தன்னம்பிக்கை மிக்க இளைஞர்கள் அனைவருக்கும் மகத்தான வாழ்த்துக்களை தெரிவித்து இன்றைய நாளை ஆதரித்து ஸ்பான்சர் செய்து கொண்டிருக்கின்ற முதல் Tamil பெண் விமானி அர்ச்சனா போல நாளை உங்கள் பேரும் இடம்பெற வேண்டும் என்றால் எங்களுடன் தொடர்பு கொள்ளுங்கள். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.